அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டடாக இருக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. அதாவது நம்ம என்ன கேட்டாலும், நம்ம என்ன பேசினாலும் இம்மீடியட்டாக அந்த பிரபஞ்சம் கொடுக்கணும், நம்ம பேசுகிறத கேட்கணும். அதாவது எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும்ல. ஒரு பொருள் வேணும், இல்லை ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னால் போச்சு, நான் கேட்டால் அது கொடுத்துரும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் நம்ம எல்லாருக்கும் வந்தால் எப்படி இருக்கும்? எல்லாருமே அதுக்கு தானே ஆசைப்படுறோம். ஏ எனக்கு ஒரு ஆள் இருக்காங்கப்பா, நான் சொன்னேன்னா உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம நார்மலாக மனுஷங்களை தான் சொல்லுவோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட அது போல் எனக்கு ஒரு ஆள் இருக்காங்க, நான் கேட்டேன்னா அவங்க கொடுத்துருவாங்கன்னு நமக்கு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பிக்கை வரணும்ல. அது நிஜமாவே நடந்தால் எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் அந்த ஃபீல் நினச்சி பாருங்களேன். இப்போ எனக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, என்ன மாதிரியான விஷயமா வேணால் இருக்கட்டும், சில பர்சனலான விஷயமா இருக்கட்டும், இல்லை பொதுவான விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஒன்று எனக்கு வந்து தேவைப்படுது, நான் கேட்குறேன் அப்படின்னா அடுத்தவங்களை பாதிக்காமல், அடுத்தவங்களுக்கு அது எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம அப்படி தான் நம்ம கேட்கணும். அதுதான் கரெக்டான மெத்தட். அப்படி ஆப்போசிட்டாக கேட்டாலும் அது கிடைக்காது. ஏன்னா அந்த பிரபஞ்சம் நல்லதை மட்டும்தான் செய்யும். ஏன்னா நம்மளை நம்மளை விட அதுக்கு அறிவு ஜாஸ்தி, அதுதானே நம்மளை படைச்சது, அதுக்கிட்டேருந்து தானே நம்ம வந்திருக்கோம். நமக்குள்ளேயும் அதே தான் இருக்குது அப்படின்னா நம்ம சரியான கேள்வியை தான் கேட்போம். அப்போது ஒரே நிமிஷம் அப்படியே யோசிச்சு பாருங்கள், எனக்கு ஒன்று வேணும், நான் கேட்க போகிறேன் அப்படின்னா நான் போய் நேராக என்ன பண்ணுவேன், எங்கே போய் தேடுவேன் பிரபஞ்சத்துக்கிட்டேன்னு? பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும் முடிவெடுத்தாச்சு, எங்கே போய் தேட? வானத்தை பார்த்து பேசலாமா? இல்லை கண்ணை மூடி உக்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி சுவிட்ச் வேர்ட் சொல்லலாமா? கிராட்டிடியூட் எழுதலாமா? எப்படி கேட்குறது? பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டால் கிடச்சிரும் சொன்னாங்களே, எங்கய்யா இருக்கிற நீ, எங்கே போய் உன்னை தேடுவேன் நான் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. எங்கேயுமே தேட வேணாம் அப்படின்ற பதில் தான் இதில் இருக்குது. இது நாள் வரைக்கும் நம்ம தான் பிரபஞ்சத்துக்கிட்ட தேடி போய் பேசுகிறதுக்காக தேடுறோம். அதுக்கு பல வழிகளை நம்ம வந்து முயற்சிக்கிறோம். நிறைய வழிகள் இருக்குல்ல, தியானம் பண்ணுறோம், அப்புறம் அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்காக நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸு, கோட் வேர்ட்ஸு, என்னென்னமோ மெத்தட்ஸு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம என்ன பண்ணால் அந்த பிரபஞ்சம் நம்மளை தேடி வரும், நம்மக்கிட்ட வந்து பேசுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதானே நமக்கு வேணும். ஏன்னா நான் உன்னை தேடி எங்கன்னு தேடுவேன், ஆனால் நான் இருக்கிற இடம் உனக்கு தெரியும்ல, அப்போ நீ என்னை தேடி வா பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம உட்கார போகிறோம். ஸோ என்ன பண்ணால் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட வந்து பேசுங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னா, நம்ம ரெண்டு பேருமே ஒன்று தான், அது எங்கேருந்து வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதுக்காக தான் இப்போதைக்கு நான் இதை வேற வேற, நீங்கள் வேற பிரபஞ்சம் வேறையாக நான் சொல்கிறேன்.
இந்த வீடியோவோட முடிவில் நீங்களும் அந்த பிரபஞ்சமும், அதாவது நாமும் அந்த பிரபஞ்சமும் ஒன்று தான், நம்ம ரெண்டு பேருமே ஒன்று தான்றதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ இப்போ ஆரம்பத்தில் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட வந்து பேசும், அது இன்னொரு ஆளாக நம்ம நினச்சிக்கிறோம். இந்த வீடியோவை முழுசாக கேட்கும்போது, கேட்டு முடிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் பிரபஞ்சமும் நம்ம எல்லாரும் ஒன்று தான்னு புரிஞ்சிட போகுது. இந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லையற்றதுன்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லையே கிடையாது. அதுக்கு ஒரு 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 தனிப்பட்ட ஒரு ஸ்பேஸோ அதுக்கு தனிப்பட்ட ஒரு கால நேரமோ எதுவுமே கிடையாது. எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் இருக்கிறதுன்னு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். இறைவனும் பிரபஞ்சமும் ஒன்று தானான்னு கேட்டால் ஆமாம். அதை எப்படி உணர போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இந்த ஆன்சர் உண்மையா பொய்யான்னு உங்களுக்கே புரியும். அப்போ நேரம் கடந்தது, எல்லையற்றது, இடம் கடந்தது அப்படின்னா எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு அட்ரஸ் இருக்குது, எனக்கு ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை சொல்லி, அந்த தெரு பேரை சொல்லி, இந்த ஊர் பேரை சொல்லி எனக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷனை கொடுத்துருக்கோம். ஏன்னா நான் இங்கே மட்டும்தான் இருப்பேன், இந்த வீட்டில் மட்டும்தான் இருக்கேன், இதாவது நிரந்தரமாக நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே போனால் இவங்களை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த அட்ரஸ் எல்லாமே. ஆனால் இப்போ நான் எல்லா இடத்துலையும் ஒரு வீடு வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? இங்கேயும் இருப்பாங்க, அங்கேயும் இருப்பாங்க, ஏன்னா எல்லாமே அவங்க வீடு தான்.
போலத்தான் இந்த பிரபஞ்சமும் எல்லா இடத்துலையும் இருக்கிற பிரபஞ்சத்தை சொல்லுவோம்ல, அதே
ஸோ இங்கே மட்டும்தான் இருக்குது, இங்கே மட்டும்தான், இப்படி மட்டும்தான் அதுக்கிட்ட நம்ம பேசணும்னு எந்த ரூலும் இல்லைல்ல. எப்படி ரூல் போட முடியும்? ஒரு இடத்துல இருக்கிறத இங்கே இருக்குன்னு காட்டலாம், எல்லா இடத்துலையும் இருக்கிறத எப்படி காட்ட முடியும்? அதை உணரதான் முடியும். எப்படி உணரலாங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம என்ன சொல்லிட்டு இருப்போம், எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, நான் எது கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது, என்னதான் நடக்குதுன்னே தெரியல, எனக்கு மட்டும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, இந்த பிரபஞ்சத்துக்கு கொஞ்சம் கூட என் மேலே கருணையே இல்லை, எனக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்குது, நான் ஏதாவது ஒன்று மேனிஃபெஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறேன், ஆனால் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம இந்த பிரபஞ்சத்தை இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகமே வந்துடுது சில நேரங்களில். சில பேர் சில பேருக்கு, எல்லாரையும் நான் சொல்லலை, சில பேர் என்கிட்ட கேட்டவங்களுக்காக நான் சொல்கிறேன். நானும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், நானும் பிரபஞ்சத்தை வேண்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே ஏன்னு கேட்குறாங்க. அது இல்லவே இல்லைங்க, அப்படி ஒன்று இல்லவே இல்லைங்க, நமக்கு மேலெல்லாம் எதுவுமே இல்லைங்க நம்ம சொல்கிறோம். அப்போ அதை எப்போ தெரியுமா உணர முடியும்? நீங்கள் இப்போ கேட்கும்போது ஒரு விஷயம் நடக்கலைன்னு சொல்கிறீங்களா, அதனால் இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு பெரிய ஆபத்து வருது, ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, ஏதோ ஒரு இல்லை ஒரு பஸ்ஸில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், எங்கேயோ போயிட்டுருக்கோம். அப்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது. நம்ம கூட வந்தவங்களில் நிறைய பேர் அதில் மிஸ் ஆகிடுறாங்க, அதாவது ஆக்சிடெண்ட்டில் பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு வச்சுப்போம். நமக்கு எதுவுமே நடக்கலை, நம்ம வந்து ஒரு சின்ன அடி கூட படாமல் தப்பிச்சிட்டோம் அப்படின்னா அப்போது ஒரு உணர்வு வரும் பார்த்தீங்களா?
அப்பா சாமி கடவுளே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்னை காப்பாற்றிட்டீங்களே, ரொம்ப நன்றி. அப்போ மட்டும் எங்கேருந்து வந்தார் அந்த கடவுள்? இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி சொல்லுவோம். எங்கேருந்து வந்தது இந்த பிரபஞ்சம்? ஏன்னா நம்ம தப்பிச்சிட்டோம். ஐயோ இத்தனை பேருக்கு பாதிப்பு வரும்போது நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதே எனக்கு பெரிய விஷயம். நான் போடா அப்பா, இதுவே பெரிய விஷயம் தான், இறைவன் என்னை காப்பாத்திட்டாரு, இந்த பிரபஞ்சம் என்னை காப்பாத்திருச்சுன்னு சொல்கிறோம். அப்போது இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு நாளை கொடுத்து ஒவ்வொரு நாளும் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம் தானேங்க. அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டு தானே இருக்கு. அப்போ பிரபஞ்சம் இருக்குன்னு நம்ம ஒத்துக்கணும்ல, அந்த இறைவன் இருக்காருன்னு நம்ம ஒத்துக்கணும்ல. நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குதானே. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு கிடைச்சிருக்காதே, அந்த உயிர்களோட நானும் போயிருப்பேனே. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான ஆபத்து வரும் பொழுதுதான், ஒரு கஷ்டம்னு வரும் பொழுதுதான் இந்த பிரபஞ்சம் இருக்கிறதையும் இறைவன் இருக்கிறதையும் உணர முடியும். அதே போலதான் ஒரு விஷயத்த நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது கிடைச்சிருச்சு அப்படின்னு, அதை கேட்டது அப்படியே கிடைச்சிருச்சு அப்படின்னும் போது ஒரு மகிழ்ச்சியை நம்ம உணர்றோம் பார்த்தீங்களா? அது தாங்க பிரபஞ்சம். அந்த மகிழ்ச்சியை காட்டுங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐயோ எனக்கு எப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியலையே, உள்ளேருந்து ஒரு சந்தோஷம் வருதே, ஏன்னா நான் கேட்டது கிடைச்சிருச்சு, என் வா உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு மா அது கிடைச்ச உங்கள் லைஃபே மாறிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்குள்ளே வர மகிழ்ச்சி அதை உங்களால் கண்ணில் காட்ட முடியுமா? இல்லை இதுதான் மகிழ்ச்சி, இதுதான் நான் சந்தோஷமாக இருக்கேன் சொல்லுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. ஆனால் அந்த உணர்றது அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் மனசுக்குள்ள உங்கள் இதயத்துக்குள்ளே தானே நடக்குது. அதுதான் பிரபஞ்சம். இப்போவே உங்களுக்கு தெரியுது, தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். பிரபஞ்சமும் நம்மளும் ஒன்று தான், அது எங்கேருந்து வருதுன்றதும் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னும் இதை முழுசாக கேட்க கேட்க உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிடும். அப்போது அந்த விஷயம் எப்படி நடந்தது அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் பொழுது உங்களுக்குள்ள வர்ற அந்த மகிழ்ச்சி தான் அந்த விஷயம் நடந்ததுக்கான ஆதாரம்னு உங்களுக்கு புரியும். அப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிறத எப்படி காட்ட முடியும்? உங்கள் உடம்புக்குள்ள உங்கள் மனசுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சியை நீங்கள் தான் உணர முடியும். மற்றவங்க கிட்ட ஷேரிங் பண்ணலாம், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு வார்த்தைகள்ல சொல்லலாம். உங்கள் முகம் அதை வெளிப்படுத்தும், அந்த சிரிப்பு அதை வெளிப்படுத்தும். நீங்கள் அந்த சந்தோஷத்தில் நாலு பேருக்கு நல்ல விஷயங்கள் செய்வீங்கல்ல, அது வெளிப்படுத்தும். அப்போது அந்த விஷயங்கள் எல்லாம் செய்யும்போது எல்லாரும் உங்களுக்கு கேட்பாங்க, என்ன ஆச்சு, என்ன இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கியேன்னு. அந்த உணர்வு அவங்களையும் தாக்கும். இது போல தான் இந்த பிரபஞ்சம் ஒரு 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 நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து கொடுத்து உணர்வு மூலியமா நம்ம கூடவே இருக்கு, நமக்குள்ளேயே இருக்குன்றத உணர வைக்கும். இது உங்களுக்கு புரியலைன்னா இன்னொரு வாட்டி கேளுங்களேன் நிதானமா, கண்டிப்பா புரியும். புரியாத அளவுக்குலாம் இதுல ஒண்ணுமே இல்லை. நீங்க கண்டிப்பா அந்த பிரபஞ்சம் இருக்கிறத, அந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறத உணர முடியும். இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம செயல்கள் தானே செய்வோம். ஒரு பொருளை தொடலாம், நம்மளால வந்து ஒரு பொருளை தொட முடியும், ஒரு ஒரு பொருளை தூக்க முடியும், ஒரு விஷயத்த பேச முடியும், வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியும். அப்படிதான் நம்ம இருக்கோன்றதை நம்ம உணர்த்த முடியும். அது போலதான் இந்த பிரபஞ்சமும்.
அது உங்களுக்கு தேவையானதை கொடுத்து அது அதன் மூலியமாக கிடைக்கிற மகிழ்ச்சியில தான் நீங்கள் அந்த பிரபஞ்சத்தை உணர முடியும். அப்போது இன்னமும் அதிகமாக அந்த பிரபஞ்சத்தை நம்ம கிட்ட வர வைக்கணும். நம்ம அந்த பிரபஞ்சமாகவே நாமும் அந்த பிரபஞ்சம் தான் ஒன்று தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும் அப்படின்னா நம்ம முழுமையாக அந்த தன்மைக்கு மாறணும். அந்த பிரபஞ்சத்தோட தன்மை என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பற்று இல்லாதது, எதன் மேலுமே பற்று இருக்காது, ஆனால் அன்பு நிறைய இருக்கும். அன்பு உணர்வு, அளவற்ற எதிர்பார்ப்பற்ற அன்பு உணர்வு, எப்பொழுதுமே நன்றியோடையும் கருணையோடையும் இருக்கிறது. எப்பொழுதுமே எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் மகிழ்ச்சியாக இருப்பதை வைத்துக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக எளிமையாக இந்த வாழ்க்கையை வாழ்வது. நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு அந்த சின்னதான நமக்கான அந்த ஒரு இடத்துல அடுத்தவங்களுக்கும் உதவி செஞ்சு நாமும் சந்தோஷமா வாழ்றது தான் இந்த பிரபஞ்சத்தோட தன்மை. நன்றி உணர்வோடையும் கருணை உணர்வோடையும் இருக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட குணம். அது நமக்குள்ள நிறைய நடக்க நடக்க இந்த நன்றி உணர்வு நமக்குள்ள வர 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 கருணை பொங்கி வழியும். அந்த கருணை பொங்கி வழிய வழிய அந்த உணர்வு மூலியமா நீங்க இந்த பிரபஞ்சத்தை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிட முடியும். அந்த உணர்வு எங்கிருந்து வருதுன்னு பார்க்கும் பொழுது அது நம் இதயத்துக்குள்ளிருந்து தான் வருது அப்படிங்கிறத உணர முடியும். இருக்கு உயிர் இல்லை அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் தாண்டி எல்லா பொருட்களிலும், உயிரற்ற பொருட்களிலும் உயிருள்ள பொருட்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் அந்த பிரபஞ்சத்தை நம்ம பார்க்க முடியும். எல்லாமே அணுக்களால் ஆகும் பொழுது அந்த அணுக்குள் இருக்கும் அந்த பிரபஞ்சமும் நாமும் ஒன்றுதான். கண்டிப்பா இதை நீங்க உணர முடியும். அப்போ ஆரம்ப நிலையில எனக்கு நான் என்ன பண்றது, எதை பார்த்து நான் பேசுவேன், வானத்தை பார்த்து பேசலாமா, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு உருவம் வந்து நான் வானமா கொடுத்துக்கலாமா, கொடுத்துக்கலாம். இயற்கைன்னு பேர் சொல்லிக்கலாமா, சொல்லிக்கலாம். எதுவுமே இல்லாத, எந்த உருவமும் இல்லாத, எந்த பேரும் இல்லாததற்கு நம்ம எந்த பேர் வச்சாதான் என்ன, எந்த உருவம் கொடுத்தாதான் என்ன? ஏன்னா எல்லாத்துலேயுமே இருக்கு. இதுதான் உருவம், இதுதான் பேருன்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாதது தான் இந்த பிரபஞ்சம். அது ஒரு உணர்வு. பிரபஞ்சம்னா நிறைய பேர் வந்து வேற எங்கேயோ இருக்கு, வேற ஏதோ ஒரு இருக்கு, வேற எங்கேயோ இருக்கு, இல்லை வானத்துல தான் இருக்கு, இல்லை ஒரு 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 மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயத்துல தான் இருக்கு, என்னமோ ஒண்ணுன்னு அதை நினைச்சுக்கிறோம். கிடையாது. அது பிரபஞ்சம். எப்படி புத்தர் அப்படிங்கிறது ஒரு ஒரு நிலை, ஒரு ஸ்டேட் இல்லையா அப்படின்னு சொல்றோமோ, அது போல அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு உணர்வு, ஆற்றல், அதிர்வலை. எப்படி அது செயல்படுதுன்னா அந்த அதிர்வலையில ஃப்ரீக்குவன்சில செயல்படுது, அவ்வளவுதான். அப்போ அதுக்கு எந்த உருவம் கொடுத்தா என்ன, என்ன பேர் வச்சா என்ன, எல்லா உருவமும் பிரபஞ்சமே, எல்லா பெயர்களும் பிரபஞ்சமே தான்.
உங்களுக்கு எப்படி பிரபஞ்சத்தை என்ன பேர் கொடுக்கணும்னு தோணுதோ கொடுக்கலாம். பெட் நேம் பிடிச்சிருக்கா வச்சுக்கோங்க. பிரபஞ்சம்னே பேசுனா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா பேசுங்க. எப்படி கொடுத்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லாமே அந்த பிரபஞ்சமோட connect ஆகிறது தான். அந்த பிரபஞ்சம் உங்களை connect பண்ணிக்கிட்டே தான் இருக்குன்றத உணர்றது தான் நமக்கு முக்கியம். இப்போது பிரபஞ்சமே என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா என்னால் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத தேட முடியலையோ, இல்லை நான் வந்து நிறைய பேசிட்டேன், ஆனால் அது என்கிட்ட பேசணுமே, அதுக்கு என்ன வழி, நான் நிறைய பேசிட்டு தாங்க இருக்கேன், அது ஆனால் எனக்கு அதை சரியாக புரிஞ்சிக்க முடியலைங்க, அதுவே வந்து என்கிட்ட பேசிட்டேங்கன்னு ஒரு செல்லமாக சண்டை போட்டு பார்க்கலாமா? என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு கோச்சிக்கிட்டு பேசாமல் இருந்துடலாமா பிரபஞ்சத்துக்கிட்ட? அதாவது கோச்சிக்கிட்டு பேசாமல் இருக்க வேண்டாம், அந்த பிரபஞ்சமே நம்மக்கிட்ட வந்து பேசுது தான் இருக்குங்கிறத உணர்றதுக்காக கொஞ்ச நாளைக்கு நம்ம பேசாமல் இருந்து பார்ப்போமா? என்ன பண்ணணும்? எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னது எந்த ப்ராசஸையுமே செய்யாமல் இருக்கிறது இல்லை. முயற்சி, அதாவது நம்ம ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு முடிவெடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதுக்கு ஒரு சரியான முடிவு தேவைப்படுது, ஆனால் முடிவெடுக்க முடியல, என்ன பண்ணணும்னே தெரியல, இல்லை லைஃபோட அடுத்த மூவ் என்ன பண்ணணும்னே தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா பிரபஞ்சத்துக்கிட்ட தான் கேட்க போகிறோம். ஆனால் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அதுவாக வந்து பேசட்டும் அப்படின்னு நம்ம சும்மா மட்டும் இருந்துடக்கூடாது. நம்ம பண்ணுற பயிற்சியை பண்ணிகிட்டு இருக்கணும். பயிற்சி பண்ணிட்டு நீங்கள் அமைதியாக சும்மா இருக்கலாம். அப்போ இந்த பிரபஞ்சம் பேசுகிறத நம்மளால் உணர முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம்? meditation பண்ணலாமா? கிராட்டிடியூட் எழுதலாமா? எதை பண்ணி இல்லை சுவிட்ச் வேர்ட்ஸ் சொல்லாமா? மேனிஃபெஸ்ட் பண்ணலாமா? இதுதானே நம்ம யோசிக்கிறோம். நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. எதுவுமே பண்ணாமல் பிரபஞ்சம் எப்படி நம்மக்கிட்ட பேச போகுதுன்னு தானே கேட்குறீங்க. Very simple. நான் சொல்கிறத அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக இந்த பிரபஞ்ச பேராற்றல் வந்து நின்று நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலை சொல்லிட்டு நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வருவேன் அப்படிங்கிற அந்த என்ன சொல்லலாம், அந்த வாக்கையும் உங்களுக்கு கொடுத்துட்டு போகும். பார்க்குறீங்களா? ட்ரை பண்ணி பாருங்க. என்ன பண்ணணும்? பேசிக் எப்பொழுதுமே அன்பு அப்படிங்கிறது இதை வந்து உருவாக்கிக்க முடியாத, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்குது. அன்பே இல்லாத மனிதர் யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அன்பை வெளிக்கொண்டு வரணும். எல்லா உயிர்கள் மேலேயும் கருணையாக இருங்க. உங்களை சுற்றி யாருக்காவது உதவி தேவைப்படுதா, சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. நன்றி உணர்வோடு இருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. முதல்ல வார்த்தைகளாக சொல்லுங்க, அதுக்கப்புறம் உங்க மனசுல இருந்தே அது வந்துடும். கருணையோடு இருங்க, வாஞ்சையோடு இருங்க. மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசை ப்ராடா வச்சுக்கணும்.
அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல என் மனசை சரி பண்ணணும். முதல்ல என் மனசை அமைதிப்படுத்தணும். அப்போ தானேங்க பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுகிறத கேட்க முடியும். இப்போது பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுகிறத நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல நம்ம மனசை அமைதியாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் பிரபஞ்சம் பேசுகிறத நம்மளால் கேட்க முடியும். அப்போது நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணலாம்? தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை தூங்கி எந்திரிச்ச அந்த அதிகாலை, எனக்கு தெரிஞ்சு ஒன்று லேட் நைட் இல்லை அந்த அதிகாலை நேரம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த அதிகாலை நேரம் தான். அது எதனாலன்னு தெரியல, இரவில் கூட அந்த அமைதி இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமாக அந்த ஏர்லி மார்னிங் இருக்கு இல்லையா, அந்த three o'clock four o'clock, அந்த த்ரீ டு ஃபோர் ஃபைவ்க்குள்ளே பாருங்களேன், ரொம்ப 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 இந்த பிரபஞ்சம் வந்து உண்மையான அந்த இயற்கை நிலையோடு இருக்கும். என்ன தான் சொல்லுங்கள், அந்த தென்றல் காற்றும், அந்த அமைதியான சவுண்டு, விடிய போகிற அந்த நேரம், மைல்டான இருட்டு, இதெல்லாம் வந்து உண்மையிலே அதை பார்க்கும்போதே உங்களுக்கு அது உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்குன்னு உணர முடிஞ்சிருங்க. எனக்கு இதுக்கு மேலே அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அமைதியாக அந்த நேரத்தில் உட்காந்துக்கோங்க. அமைதியாக உட்காந்து அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் நன்றி உணர்வு அதிகப்படுத்திட்டிங்கன்னா அந்த அமைதி உடனே உங்களுக்கு வந்துருங்க. உங்கள் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த கருணை உணர்வு, நன்றி உணர்வு எல்லாம் நீங்கள் தொடர்ந்து அந்த கிராட்டிடியூட்லேயே பயணிச்சிங்கன்னா இதெல்லாம் தொடர்ந்து வந்துடும். அப்போ நீங்கள் அந்த காலை நேரத்தில் அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்கள் மூச்சை முதல்ல நிதானப்படுத்துங்க. உள் மூச்சு, வெளி மூச்சு, உள்ளே போகுது, மூச்சு வெளியில் வருது. அதை ஒரு ஆறு தடவை கவனிங்களேன். அப்படியே நிதானமாக கவனிங்களேன். உங்கள் மனசு அமைதியாக இருக்கும். அந்த நேரம் உங்களுக்கு வெளியில் இருக்கிற சவுண்ட் எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப குறைவான அந்த அலைவரிசையில் தான் நம்ம இருப்போம். அப்போது ஈஸியாக இந்த பிரபஞ்சம் பேசுகிறத கேட்க முடியும். எப்படின்னு தானே கேட்குறீங்க? உங்கள் மனசை நீங்கள் கவனிங்க, உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க. அந்த அமைதியில் உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் செலவு பண்ண முடியுமோ பண்ணுங்க. தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஒரு வாரத்திற்குள்ளேயே உங்கள் மனசு என்ன விதமான ஒரு அமைதி நிலையில் போய் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில், உங்கள் லைஃப்பை பற்றி கேட்டிருக்கலாம், உங்கள் அடுத்த மூவ் பற்றி கேட்டிருக்கலாம், இல்லை என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல, வாழ்க்கையில் ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு ஒரு வழிகாட்டுங்கன்னு கேட்டிருக்கலாம். அந்த பதில் உங்களுக்குள் உள்ளுணர்வாய், இன்ட்யூஷனில் உள்ளுணர்வாக உங்களுக்குள்ள ஒரு குரல் கேட்கும். அதுதாங்க பிரபஞ்சத்தோட மொழி. நமக்குள்ளே இருந்து நம் உள்ளுணர்வு நம்மை வழிகாட்டும். அந்த உள் உணர்வும் பிரபஞ்சமும் ஒன்றுதான். அதனால தான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நம்மளும் பிரபஞ்சமும் ஒன்றுதான். இப்போ சொல்லுங்க, பிரபஞ்சத்தை எங்கே தேடணும்?
எங்கே தேடணும்? நமக்குள்ள. அப்போது நமக்குள்ளிருந்து பேசிக்கிட்டு இருக்கிற அந்த பிரபஞ்சத்தை நம்ம கவனிக்கவே இல்லை இது நாள் வரைக்கும். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னு வெளியில் தேடுறோம். வெளியே எங்கேயும் இல்லை, உனக்குள்ளே உள்ளுணர்வாய் நான் இருக்கிறேன் அப்படின்னு இந்த அமைதியில தான் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். அப்போது பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்னா நம்மளுடைய பேச்சை நம்ம நிறுத்தணும், அமைதிக்கு போகணும், அந்த மௌனத்திற்குள் போகணும். அந்த மௌனமான அந்த நிலையை நீங்கள் எவ்வளோ நேரம் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த பிரபஞ்சத்தை முழுமையாக உங்களுக்குள் உணர முடியும். இது ரொம்ப ஒரு அழகான ஃபீலிங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பெருசாக நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். நான் சொன்ன இந்த அமைதி நிலையை, இந்த மௌன நிலையை எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ, சில நேரங்களில் ஒரு நாள் முழுவதும் கூட இந்த மௌன விரதத்தை கண்டினியூ பண்ணி பாருங்கள். மௌன விரதம் இருக்கணும்னே இதுக்காகவே இருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பிரபஞ்ச பேராற்றலை உங்களுக்குள்ள உணர்வீங்க. நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்றுதான்றதை நீங்கள் உணர்ந்து மற்றவங்களுக்கும் சொல்வீங்க. அப்படி நீங்கள் உணர்ந்தா அதை என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அதை கேட்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப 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 ஒரு பெரிய மோட்டிவேஷனை தரும். ஏன்னா ஏன்னா அப்படி தான் செஞ்சேன், எனக்குள்ள அப்படி தான் அந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தேன். நீங்களும் அதை உணர அந்த பிரபஞ்சத்தையே நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.